இது ஜாக்கெட் பின் போர்ஷனுங்க. இது ஷோல்டர் ஜாயிண்ட்டு. இது மூணு இன்ச்சு வச்சாச்சு. இது கழுத்தோட இறக்கம். இது சின்ன மடிப்பு தையல். இது ஒரு இஞ்சி மடிப்பு தையலுங்க. இது சின்ன மடிப்பு தையல், இது ஒரு இஞ்சி மடிப்பு தையல். இந்த ஷோல்ட்ரு ஒரு இஞ்சில் இருந்து கணக்காக அப்படி பிடிச்சோன்னா இங்கே வருங்க. மூணு இஞ்சி டாட்டு ரெண்டு பக்கமும் வைக்கிறது. இது முன்பக்க கிராஸுங்க. இதுலேருந்து ரெண்டே கால் இஞ்சில் பிடிக்கணுங்க. இப்படி வந்துடும், இப்படி வந்துடும். இங்கேருந்து ஒன்றே கால் இஞ்சி பிடிக்கணுங்க. ஒன்று ஒன்றரை இஞ்சி பிடிக்கிறேன். அப்புறம் இது ஷோல்ட்ரு ஜாயிண்ட்டு. இதுலேருந்து ஒன்று ரெண்டு மூணு, மூணில் கரெக்டாக இப்படி பிடிக்கலாங்க. இங்கே வந்துருங்க. இது முன்பக்க ஜாயிண்ட்டுங்க. இந்த அளவில் பிடிச்சா கரெக்டாக கப் ஷேப் வந்துருங்க. கைப்பாகங்க. இது ஸ்லீவு. இது கார்னர் இருக்கிறதுனால இதை இப்படியே மடித்து தைச்சிடலாம் ஒரு இஞ்சியில் எம்பிங் தையலுக்கு. அப்புறம் இதுலேருந்து தைக்கலாங்க. இது பட்டி பீஸுங்க. இது மூணு இன்ச்சு இருக்கணும். இது மூணே கால் இருக்கணும். கிராஸ் பீஸு இந்த மாதிரி நேர் துணியில் வெட்டக்கூடாதுங்க. இந்த பாருங்கள், நேராக நூல் வருது, இதில் வெட்டக்கூடாது. இந்த மாதிரி கிராஸ் கிராஸாக நூல் தெரியுதுல, இப்படி தான் வெட்டணும். கிராஸ் பீஸ் ஒன்றே கால் இன்ச்சு வெட்டணுங்க. கிராஸ் பீஸு இங்கே ஒன்றே அரிஞ்சு வச்சு போக போக இந்த மாதிரி சின்னமாக வெட்டக்கூடாதுங்க, இது தப்புங்க. ஜாக்கெட்டுக்கு கழுத்து பீஸுக்கு தேவைப்படுங்க இந்த கிராஸ் பீஸு. இந்த மாதிரி ஒன்றே கால் இன்ச்சில் கரெக்டாக வெட்டணும். இது we shape தைக்கிறதுக்குங்க. இது வந்து கழுத்தில் வெட்டினோம்ல அந்த பீஸு கரெக்டாக வருங்க. இது கொக்கி தைக்கிறதுக்கு ஒன்றரை இன்ச்சு இருந்தால் போதும் கொக்கி தைக்கிறது வச்சு தைக்க. நான் இன்னொரு வீடியோவில் ஜாக்கெட் எப்படி வெட்டுறதுன்னு சொல்கிறேங்க. கை பீஸு, இது கிராஸ் பீஸு, இது முதுகு பீஸுங்க, இது பட்டி பீஸுங்க, இது கழுத்தோட கிராஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.